பீகார் மாநிலத்தினுடைய தேர்தல் வெற்றி செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது காலையில் நூத்தி தொண்ணூறு இடங்கள் என்னுடைய கூட்டணிக்கும் ஐம்பது இடங்கள் ஐஎன்டிஏ கூட்டணிக்கும் தேர்தல் அறிவிப்பு வந்து கொண்டே இருக்கிறது இப்போ தச்சும் நூற்றி எண்பத்தெட்டு என்று சொல்கிறார்கள் நிச்சயமாக நூத்தி தொண்ணூறுக்கு மேலே வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும் என்று நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம் அதே நேரத்தில் நமது தமிழக முதலமைச்சர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர்களும் அங்கே பீகாருக்கு பிரச்சாரத்துக்கு போயிருந்தாங்க ஐஎன்டிஐ கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் என்று சொல்லி பிரச்சாரத்தை பண்ணிட்டு வந்தாங்க ஓட்சோறு ஓட்சோரின்னு மதிப்புக்குரிய ராகுல் காந்தி அவர்களும் சொன்னாங்க ஆனால் உண்மையிலேயே மக்கள் பாரத நரேந்திர மோடி அவர்களுடைய மத்திய அரசனுடைய ஆட்சிக்கும் பீகார் மாநிலத்தில் மதிப்புக்குரிய நிதிஷ்குமார் அவர்கள் செய்த ஆட்சிக்கும் மீண்டும் ஒரு அங்கீகாரம் இவர்கள்தான் வேண்டும் என்கின்ற ஒரு அங்கீகாரத்தை தருகின்ற வகையில் இன்றைக்கு வெற்றி செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது சீஃப் மினிஸ்டர் வேட்பாளர் என்று சொல்லப்படுகின்ற சொன்ன தேஜஸ்வி யாதவ் அவர்களே இப்பொழுது ஆறாயிரம் ஓட்டு பின்தங்கி கொண்டிருக்கிறார் என்ற செய்தி வந்திருக்கிறது நிச்சயமாக மாலைக்குள் எல்லா முடிவுகளும் வந்து மீண்டும் பீகார் மாநிலத்தில் நல்லது ஒரு ஆட்சி அமைய அதுவும் பாரதம் நரேந்திர மோடி அவருடைய ஆசையோடு ஒரு நல்லாட்சி அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம் அதாவது உறுதியாக எல்லா இடங்களிலும் வெற்றி பெறும் அதாவது எங்களுக்கு மட்டும் என்னன்னா அந்த ஆட்சியை வந்து இவங்க வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க எந்த ஒரு இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டாலும் சரி சிஏஏ இந்திய குடியுரிமை சட்டம் அது இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க எல்லாரும் இங்கே இஸ்லாமியர்களெல்லாம் இங்கே தான் இருக்காங்க என்கிட்ட எல்லாரும் மாமன் மச்சம் மாப்பிளன்னு தான் பழகி போனோம் யாராவது இங்க இருந்து போதும் மாதிரி தெரியல அப்போ அப்போ முதலமைச்சர் சொன்னதா என்னது பொய் நீட் தேர்வை கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னாங்க நீட் தேர்வை ஆட்சி பொறுப்பை ஏற்கனவே ரத்து செய்வோம்னு சொன்னாங்க செஞ்சாங்களா சொன்னது பொய் எது எடுத்தாலும் பொய்ய சொல்லியே வாழ்க்கை ஓட்டிக்கிட்டே இருக்க முடியும் அதுக்கப்புறம் கோய பரிசு தத்துவம் அப்படிம்பாங்க ஒரு பொய்ய திரும்ப திரும்ப சொல்ல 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 அது உண்மையாகிவிடுங்கிற கருத்துல நம்பிக்கை உள்ளவங்க அவங்க ஆனா தமிழ்நாட்டு மக்கள் அதை நிச்சயமா நம்ப மாட்டாங்க பாஜக தமிழகத்துல தேமுதிகளோட கட்சிகளை நம்ம இணைக்கிறது இப்பவே நாங்க வலுவா தான் இருக்கோம் வலுவுக்கு வலு சேர்க்கிற வகையில் எதுவும் வந்தா அது அப்புறம் வரும் வாய்ப்பு வரலாம் அதாவது தேர்தல் என்பது நான் நேற்று கூட ராமநாதபுரத்துல பேட்டி கொடுத்தேன் அரசியல் பொறுத்துல நிரந்தர நண்பர்கள் நிரந்தர பகைவர்கள் அப்படிங்கிறது யாரும் கிடையாது ஒரு சமயத்துல ராஜாஜி அண்ணா எல்லாருமே கூட்டணி சேர வேண்டிய ஒரு சூழல் வந்து அந்த காலகட்டத்தில் அதை யாருமே எதிர்பார்க்கல ஆனா இப்போ உள்ள காலகட்டங்கள் நிறைய மாற்றங்கள் இன்னும் நவம்பர் பதினஞ்சு டிசம்பர் ஜனவரி பெப்ரவரி இப்போ செங்கோட்டை தற்போது சொல்லியிருக்காரு பாஜக தான் இங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து வந்து பேசியிருக்காரு ஆனா முன்னாடி இருக்கா என்ன யாரும் பேசவே இல்லைன்னா டெல்லிக்கு வச்சு வேற ஒரு விஷயமா சந்தேகம் இப்போ அவங்களை வந்து இயக்கிற மாதிரி ஒரு செய்தியெல்லாம் அப்படின்னு சொல்லி அது பண்ணி நீங்க சொன்ன நான் சொல்றேன் அதுல முன்னுக்கு பின் முரணா இருக்கா என்ற நீங்க கேட்ட கேள்வியிலேயே அவர் சொன்ன பதில் முன்னுக்கு பின் முரணா இருக்கு அப்ப நம்ம அதை எப்படி பார்க்க முடியும் ஆயிரம் ரூபாய் கொடுத்து இந்த வெற்றி வாங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது எதிர்கட்சி காங்கிரஸ் கட்சி தேர்தல் இருக்கு அந்த ஜன்ஸ்வராஜ் அவருடைய இவர் பிரசாந்தி சோருடைய கட்சி அவர் அவரோட அபிஷியல் வெப்சைட்லயே பார்த்தா ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்டது தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்பு கொடுக்கப்பட்டிருக்கு எல்லா வங்கிக் கணக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டவர் பிறகு கூட அவங்க ஒவ்வொருத்தரோட கணக்கான பணம் போய் சேர்ந்திருக்கிறதா சொல்றாங்க மகாராஷ்டிராலும் இது போன்ற நிலைதான் எட்டப்பட்டு மீண்டும் பணம் கொடுத்து வாங்கப்பட்ட வெச்சு அப்படிங்கிற அதாவது யாருக்கு எது கொடுத்தாலும் மக்கள் மனது வைத்தால்தான் தான் ஓட்டு போடுவாங்க பணம் கொடுத்தா மட்டும் யார் ஓட்டு போட்டுருவாங்க மக்கள் மனது இவர்கள் ஆள வேண்டும் என்று முடிவு எடுத்து விட்டால் அது ரூபா கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் ஓட்டு போடுவாங்க இல்ல இப்போ செய்தர்பாபு சொல்லியிருக்காரு ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி மிக கடுமையா மனத்தை வந்து அண்ணாமலை ஆனா இப்போ அவர் அமைதியாகிட்டாரு குறிப்பா இப்ப நயனா எனக்கு கொடுத்துருக்காங்க இவரும் மூன்று மாதமும் இல்ல நான்கு மாதமும் மீசி கட்சியார் மாதிரிதான் அந்த பாரதிய ஜனதாவோட கட்சியோட தலைவர்கள் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு விமர்சன கட்சியாக எப்படி பார்த்திருக்காரு இல்ல அவர் சொன்ன உண்மைதான் அவர் சொன்ன உண்மைதான் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள ஒரு ஆளுக்கு மூணு வருஷம் தான் பதவி அவர் சொன்ன உண்மை நான் திரும்பி திரும்பி சொல்றேன் ஒரு ஆளுக்கு மூணு வருஷம் தான் பதவி எனக்கு வந்து ஆறு மாசம் முடிஞ்சிருச்சு இந்த ரெண்டரை வருஷம் இருக்கு அவர் உங்களுக்கு நாலு மாசம் தான் தேர்தலுக்கு பிறகு அவர் பேசி அது அவர் கட்சியில சொல்லலாமே தவிர அடுத்தவரே ஒரு திராவிட கட்சியில ஒரு தரம் பேச அவர் அவரோட தலைவரா எனக்கு முடியுமான்னு ஒன்னு ஒண்ணு தெரிஞ்சுக்கணும் பாரதிய ஜனதா கட்சி குடும்ப கட்சியில் சேகர் பாபு குடும்ப கட்சியில் இருக்காரு அவர் கருத்துக்களை சொல்ல மாதிரி அவர் துணை முதலமைச்சர் முதலமைச்சர் ஆக முடியாது பாரதிய ஜனதா கட்சியில யார் வேணாலும் முதலமைச்சர் ஆகலாம் யார் வேணாலும் பிரைம் மினிஸ்டர் ஆகலாம் இப்ப இதே மாதிரி தைரியமா தைரியமா இதே மாதிரி மதிப்புக்குரிய சேகர்பாபு அவர்கள் திமுகவில் யார் வேண்டாலும் ஆகும் சொல்ல முடியுமா தைரியமா சொல்லலாம் பாரதிய ஜனதா கட்சியில பிரைம் மினிஸ்டர் மோடி அவருக்கு பிறகு இன்னொருத்தர் வரலாம் ஆனா அவர் குடும்பத்துல வர முடியாது இதே கருத்த பதிவுக்குரிய சேகர் பாவு என்னுடைய நண்பர்தான் இப்போ கூட ஃபோன் போட்டேன் கிடைக்கல உண்மை சொல்றேன் இதே மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்ல முடியுமா தைரியமா நாளை ப்ரஸ் மீட்டை கூப்பிட்டு எங்கள் திமுகவில் யார் வேண்டுமானால் முதலமைச்சர் ஆகலாம் இந்த கருத்தை அவர் சொல்ல முடியுமா அவன் நான் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை அண்ணன் யூபிஎஸ் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர் அது அவர் தீர்மானிப்பாங்க முதலமைச்சராக வரக்கூடியவர் யார் முதலமைச்சர் வேண்டும் என்ற இடத்தில் இதுவரை தமிழ்நாடு துணை முதலமைச்சர் வந்து ஒரு குடும்பத்தின் கட்சியில தானே இருக்கு ஆமா ஓபிஎஸ் இருந்திருக்காரு அது மாதிரி வரலாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு துணைமுறை அமைச்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நீங்க அது மக்கள் தீர்மானம் முதல்ல நான் எலெக்ஷன் எனக்கு சீர் கிடைக்கணும் மக்கள் ஓட்டு போடணும் நான் ஜெயிக்கணும் அது பரவல விஷயங்கள் நெல்வேலி தொகுதியில கண்டிப்பா நிச்சயமா கிலோ காரணம் பண்ணிட்டு இருக்காங்க ஆறாவே என்ன காரணமா நம்ம இருநூத்தி முப்பத்தி மூணுல ஜெயிக்க வேண்டாமா இருநூத்தி முப்பத்தி மூணுல ஜெயிக்க வேண்டாமா நெல்வே இந்த தொகுதி எல்லாம் ஜெயிச்சுவா நம்பிக்கை இருக்கிறேன் அவருக்கு ஒரு லட்சதியாக முக்கியமான மாநிலத்திலே முக்கியமான வேட்பாளர் அவர்கள் அதாவது தனிப்பட்ட முறையில உங்களுக்கு தெரியும் திருநெல்வேலி தொகுதியை பொறுத்தவரை நான் கேட்டதெல்லாம் முதலமைச்சர் செஞ்சிருக்காங்க எனக்கு நான் கேட்டேன் கல்லூரிக்கு தந்தாங்க பாலங்கள் தந்தாங்க தனிப்பட்ட முறை எங்களுடைய நட்பு என்பது மிக ஆழமானது அதே நேரத்தில் அவருடைய கட்சியா என்னுடைய கட்சியான்னு வரும்போது அவருடைய கட்சியை ஜெயிக்க வேண்டும் நினைப்பது அதுல ஒண்ணு தவறு கிடையாது அவர் அப்படி சொல்லியிருந்தா அதுல ஒன்னு தவறு கிடையாது சட்டமன்ற தேர்தல்ல திமுகவோடு தேர்தல் கமிஷன். திமுக ஜெயிக்கும்போது அந்த வந்து தேர்தல் கமிஷன் ஆதரவா

முப்பது லட்சம் பேர் இறந்து இருபத்தெட்டு லட்சம் பேர் அந்த ஊர்லயே இல்லை இப்படி இல்லாத இடத்துக்கு எப்படி வாக்காளர் போடணும்னு நினைக்கிறீங்க எப்படின்னு அவங்க சொல்றாங்க எப்படி நீங்க கேட்கிறீங்க எனக்கு அது புரியவே இல்லை ஒரு ஊர்ல ஒரு வீட்டுல வாக்காளர்கள் இல்லை இறந்து போயிட்டாங்க அதுக்கு ஓட்டு வேணும்னு நீங்க சொல்றீங்களா

கூட்டணிங்கிறது என்ன சொல்றாங்க அப்படின்னா ஜெடியூ பிஜேபி கூட்டணி மட்டும் இல்ல தேர்தல் ஆணையமும் கூட்டணி பணம் கொடுக்கறது அதுதான் சொன்னேன் அதுக்குதான் நான் இப்ப சொல்றேன் தேர்தல் ஆணையம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக விட கூட்டணி இருந்துச்சா அதுதான் நான் கேக்குறேன் அப்ப மட்டும் நீங்க ஜெயிக்கும் போது மட்டும் அது உங்களுக்கு வந்து கூட்டணி இல்லை இப்ப மட்டும் நாங்க ஜெயிச்சா மட்டும் தேர்தல் ஆணையங்களுடைய கூட்டணி சொன்னா அது எப்படி ஒத்துக்கொள்ள முடியும் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்

தொடர்ந்து இப்ப திங்கல சார்வா கூட இப்போ நான்ையே சொல்லிறேன் என்ன தேர்தல் ஆணையத்தினுடைய கருத்து ஏற்று செயல்படுது மாநில அரசாங்கத்தினுடைய அரசு உடனே மதிப்புக்குரிய நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய அதிகாரத்தின் கீழ் செயல்படுவது அதுக்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய பதில் சொல்லி இருக்காங்க சில அதிமேதாவிகள் சொல்கிறார்கள் முதலமைச்சர் சில அதிமேதாவிகள் சொல்கிறார்கள் தேர்தல் ஆணையுடைய கண்ட்ரோல் இந்த அவருக்கு தெரியாதா அப்படின்னு ஒரு அமைச்சர் சொல்லியிருக்குறாங்க ஆனால் தேர்தல் ஆணையம் அது கோட் ஆஃப் காண்டெக்ட் ஆரம்பிச்சு அது முடிவ வரைக்கும் தான் அதுக்கப்புறம் யாருடைய கண்ட்ரோல் போவாங்க அஞ்சு வருஷமோ ஜெயகிராவுடைய தான் போவாங்க அது நம்மளுடைய முதலமைச்சருக்கு தெரியுமாங்கிறது தெரியல அவங்க உருவைக்குறை சபா பேசணும் இப்போ கூட இப்போ கூட இல்லைல்ல இப்போ கூட நான் கேள்விப்பட்டது இந்த ஃபார்மெல்லன்னா

இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை என்னன்னா தேசப்பட்டு நிறைய பேர் குறைஞ்சு போயிடுச்சு இன்னும் சொல்ல போனா தாய்மேலே பெத்த தாய்மேலேயே பாசம் நிறைய பேர் குறைஞ்சு போயிடுச்சு தாய் தாய் நாடு தேசம்ங்கிற உணர்வு இல்லாம போயிடுச்சு ஒரு நாட்டுல பாதிப்பு வரும்போது மற்ற நாடுகள எல்லா எதிர்கட்சியும் ஒன்னாச்சா இருக்காங்க ஆனா நம்ம ஊர்ல மட்டும்தான் இப்படி உடனடியா ஒரு ஒரு சம்பவம் நடந்ததுன்னா அதை ஏத்துக்கிட்டு நாங்க உங்களுக்கு துணை இருப்போம்னு சொல்லாம அதை விமர்சனம் செய்ய ஒரு ஒரு மோசமான பாங்கு இந்தியாவில நிறைய இருக்கு மாநில செயலாளரே அவருக்கு ஒவ்வொரு தேர்தல் சமயமே இது வாய்ப்பு வாடிக்கையானது ஏன் அந்த மாதிரி நடக்குது அந்த கிட்ட தேர்தல் நடக்கிறதுக்கு இல்ல இரண்டாவது கிட்ட தேர்தல் நடக்கும் இங்கே கொண்டு வரைக்கும் நடப்பட்டிருக்கிறது நடைபெறுகிறது அப்படிங்கிறது அவருடைய குற்றச்சாட்டு என்ன காரணம் அது கொழும்புல கூட குண்டோடி இந்த பாராளுமன்ற தேர்தல் அங்கேயே நம்மளா கொண்டு வச்சோம் கொழும்புல கூட குண்டோடி ஒரு சர்ச்சில் பாகிஸ்தான்ல குண்டு வெடிச்சு அது நம்மளா கொண்டு வச்சோம் அது தேர்தல் பீகார் மாநிலத்தில் நடக்கிற தேர்தலுக்கும் டெல்லியில நடக்கிற வெடிகுண்டு சம்பவத்துக்கும் என்ன சம்பந்தம் அது முன்னெச்சரிக்காக கட்டுப்படுத்த வேண்டும் உண்மைதான் ஏன்னா உலகத்துறை சரியா பயன்பட்டு இருந்தாலும் சில விஷயங்கள் மீறி நடக்கத்தான் திமுக பொறுப்பு யாராவது உள்துறை அமைச்சர்களுடைய கட்டுப்பாட்டுல உள்துறை அமைச்சர் அதுக்கு கோவையில நடந்த ஒரு கார்பன்

வேறு மொழியில் எழுதி போட்டு ஒரு அபாய அபாயக்குலாம் போட்டு போயிருக்காரு அது போலீஸ் நடவடிக்கை எடுக்கிறது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எங்கள் வீட்டு சிசிடிவியில் வந்து ரெண்டு பேரும் பைக்கில் போய் ஸ்லோ பண்ணி ஃபோட்டோ எடுக்கிறாங்களா என்னென்னு கிளியரா தெரியல அதனால் நான் அது வந்து மற்றவங்கள மாதிரி நான் ஒன்று இதெல்லாம் அரசியல் நீங்கள் கேட்குற மாதிரி அவங்க இந்த குண்டு வடிக்கிட்டு சொன்ன மாதிரி இதெல்லாம் நான் ஒன்று அரசியலாக இருந்தேன் எனக்கு அந்த மாதிரி திருட்டு இது வரைக்கும் ஒன்றும் வரவும் இல்லை இந்த தேர்தல் அடுத்த ஆண்டு ஆறு மாசம் தான் இருக்குது கேரளா தமிழ்நாடு மாநில தேர்தல் எப்படி இருக்கு நினைக்கிறீங்க பீகார் தேர்தலுக்கு வெற்றி இருக்கும் அது வந்து அத சொல்ல முடியாது ஏன்னா வட மாநிலங்கள்ல அதாவது ஆந்திரா வந்து ஒரு மாதிரி ரிசல்ட் இருக்கு இங்க ஒரு மாதிரி ரிசல்ட் இதுவரையும் நடந்தது இனிமே எப்படி நடக்கும்ங்கறத நம்ம ஒரு தீர்மானமா சொல்ல முடியாது ஆனால் இப்போ இந்த நம்முடைய ஆட்சி நம்முடைய திராவிட முன்னேற்ற காலத்தில் ஆட்சியை பொறுத்து மட்டும்தான் ஏன்னா கேரளா பொறுத்தவரை என்னாலும் பெருசாகவும் சொல்ல முடியாது இருந்தாலும் அங்கேயும் இப்போ பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து வந்துட்டு தமிழ்நாட்டில் இப்போ வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறது சொத்து வரி கூட்டியிருக்காங்க மின்சார கட்டணம் கூட்டியிருக்காங்க கூட்டினது ஐம்பது ரூபா நூறுரூவா கூட்டில் இரநூறு சதவீதம் கூட்டியிருக்காங்க மின்சார கட்டணத்தை ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை இருப்பதை ஒரு மாதத்துக்கு முறைன்னு சொன்னாங்க இன்னொன்னும் மிக கட்டுப்படுத்தாத ஒரு விஷயம் இப்ப இது கூட நீங்க அரசாங்கம் நடத்துக்காக நீங்க சொல்லலாம் ஆனா கட்டுப்படுத்த முடியாத விஷயம்னா கஞ்சா போதை பொருட்கள் பள்ளத்தில் கொலை நடக்குது அவன் வந்து அந்த குற்றவாளி பார்த்தீங்கன்னா கஞ்சா போதைகள் இருந்தாங்க கோவையில் ஒரு பெண்ணை மூணு பேர் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க பார்த்தா எல்லாமே அவங்க வந்து அக்யூஸ்ட்டு எல்லாம் போதையில் இருந்திருக்காங்க ஆனா உண்மையான பிடிச்சிருக்காங்களா அப்படின்னா சந்தேகம் இப்படி நிறைய ஒரு சூழ்நிலைகள் காவல்துறையினுடைய நடவடிக்கைகள் ஏன் முதலமைச்சராக கட்டுப்படுத்த முடியவில்லை அப்படின்னு போதைப்போடுக்கு எதிராக வைப்போம் திருச்சிலிருந்து அது அது நடக்க வேண்டாம சிஎம் கிட்ட போய் சொன்னா போறேன் அவர் கொஞ்சம் நல்லா நல்லா பண்ணுங்க இவ்வளவு மோசமா இருக்குன்னு அவர்கிட்ட போய் சொன்னாலே பண்ணிடுவாருங்க அறிமொழியா இருக்கு ஆட்சிக்கு முதலமைச்சர் இளவரசர்கள் எல்லாம் அதிகமா இளவநாட்டுல இருக்காங்க மதுரை நாங்கள் வந்து காஷ்மீர் உடனே ஒழிச்சிருவாங்க கிட்டத்தட்ட நான்கு நான்கு பாலாண்டுகள் ஆயிடுச்சு இன்னைக்கு வந்து இந்த நிலையில வைகோபு நடைப்பயணம் அதாவது ஒரு அமைச்சர் பெண்களை பற்றி பேசும்போது மதிப்புரிய கனிமொழியாக உடனடியாக ஏற்று பேசினாங்க பெண் எண் என்கின்ற காரணம் அது நல்லா வரவேற்கக்கூடிய விஷயம் மதிப்பு கனிமொழி பேசியது வரவேற்கிறது அதற்காக அவங்களுடைய ஆட்சி அவங்க ஏற்று பேசலாம் ரொம்ப நடக்க முடியாது ஆனால் கூட்டணியில் இருந்துட்டு முதலமைச்சரை பார்த்து நீங்க என்ன ஆட்சி பண்றீங்க இவ்வளவு கஞ்சா நடக்குது இங்கே போதைப்பூர் நடக்கு கொஞ்சம் பிடிங்க அப்படின்னு சிஎம்ஆட்சியில் உட்காந்து நாள் ஃபோன் பண்ணி அங்கே எஸ்பி டிஹேஜி எல்லாம் கூப்பிட்டு பேசினாலே கோர்மா ஏன் பாவம் நடக்கும் அதிகாரி அதிகளை கொண்டது ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு எண்பத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா ஒன்றா இணைஞ்சிச்சு அது அதுல இருந்து ஒரு குரூப் வெளியே போனாங்க திருப்பி ஆட்சிக்கு வந்தாங்க இதெல்லாம் அதிமுகவில் வழக்கமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அண்ணா திமுகங்கிறது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்குற ஒரு நல்ல அற்புதமான இயக்கம் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இயக்கம் அந்த இயக்கத்தை அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி ஜனசங்கம் காலத்தில் இப்போ கச்சத்தீவை வந்து கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு அன்றைக்கு இருந்து இந்திரா காந்தி அம்மையார் கொடுத்தாங்க அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தது நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் அவர்கள் இருந்தாங்க இவங்களுக்கு தெரிஞ்சுதான் கொடுத்தாங்க ஆனால் அன்னைக்கே பாராளுமன்றத்தில் மதுபுரி வாஜ்பாய் அவர்கள் எதிர்த்து பேசி வழக்கு போடணும்னு சொல்லி அன்னைக்கு வழக்கு போட்டதே நம்ம தான் வழக்கே போட்டாங்க கட்சித்து கொடுத்துட்டாங்க அப்படிப்பட்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி தமிழ் அன்னை ஆட்சியில் இல்லாட்டாலும் கூட தமிழக மக்கள் மீது அக்கறை உள்ள கட்சி பாரதிய ஜனதா கட்சி அதனால் நிச்சயமாக எல்லாமே நல்லது நடக்கும் இன்னைக்கு வெற்றி செய்தி எல்லாருக்கும் உங்களுக்கு இனிப்பு வழங்க